Welcome to my channel Shivaayam. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம ஒவ்வொரு திருமுறையிலையும் ஒவ்வொரு பாடல்களாக வரிசையாக பண்ணோட ராகத்தோட நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் மூன்றாம் திருமுறையில் திருஞானசம்பந்தர் எழுதிய காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்கின்ற அந்த பதிகத்தை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாடல்களுமே நம்ம பொருளோட பண்ணோட ராகத்தோட இந்த பதிகங்களை பாடுறது ரொம்ப விசேஷமான ஒரு இறைமயமான ஒரு செயல்னே சொல்லலாம். இந்த பதிகத்தோட பொருள் நம்ம பார்த்தோன்னா ரொம்ப அப்படியே இறைவனை அப்படியே கெஞ்சி பாடுறார் திருஞானசம்பந்தர். இந்த பாடலோட அந்த பொருள் நம்மை அப்படியே உருக வச்சு அப்படியே இறைவனோட பாதத்தை தவிர நமக்கு வேற எந்த சிந்தனையும் தராம இருக்கின்ற ஒரு பதிகம்னா இந்த பதிகம், இந்த காதலாகி கண்ணீர் மல்கி இந்த பதிகம்னே சொல்லலாம். இப்போ இந்த அற்புதமான பதிகத்தோட அர்த்தம் பார்க்கலாம். இந்த அர்த்தத்தோட நம்ம பாடும்போது நம்ம கண்ணில் கண்டிப்பாக அந்த ஒரு துளி நீர் அவ்வளவு இறை பக்தியை நமக்கு அளிக்கிறது. முதல் பாடலா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. இந்த பாடலுக்கு, இந்த பதிகத்தோட முதல் பாடலுக்கு உரிய பொருள் என்னன்னா, அப்பனே நான் பரிதாபமா உன்னை காதலிச்சு உன்னையே நினைச்சு நான் என்னோட கண்ணீரை எல்லாம் மலராக உனக்கு அர்ப்பணிச்சு நான் உருகுகிறேன். மனம் என்பது அந்த பக்தி, காதலால் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனம் உருகி அந்த கண்ணீரும் மலர்களும் அப்படியே வழிபடுது. நமது வாழ்க்கையோட நன்னெறியானது அந்த மந்திரம்தான். வேதங்களின் மெய்ப்பொருளாகவும் இருக்கு. இரண்டாவது பாடலுடைய பொருள், இந்த மருந்தில் நம்பிக்கை பயனாகும் வகையில் நமச்சிவாய நாமத்தில் நம்பிக்கை வைத்தால் செம்பொன்னாய் பிரகாசிக்கும் பெருமானை நாம் அடைவோம். அதனால மந்திரத்துல நம்பிக்கை வைத்து பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது பாடலுக்கு நமச்சிவாய மந்திரத்தை உருத்திர மாலையுடன் மனதாய வைத்து எண்ணும் பக்தர்கள் எந்த நிலைக்கு வராங்கன்னா உயர்ந்த ஆன்மீக யோக நிலையை அடைகிறாங்க.
நான்காவது பாடலுக்குரிய பொருள்கள் மரணத்தின் தூதுவர்கள் கூட பயந்து விடும் நிலையில இந்த நமச்சிவாய நாமம் உச்சரிப்பதால நம்மை அந்த மந்திரம் காக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது பாடலுக்கு எந்த கொடிய பாவங்களில் ஈடுபட்டாலும் கூட நமச்சிவாய நாமத்தை பேசுபவர்களுக்கு அந்த பாவங்களும் நீங்கி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது பாடலுக்கு இந்த பிரபஞ்சத்துல இந்த உலக விஷயங்கள்ல இருக்கிற அனைவருக்கு மேலையும் இந்த உலக பற்று எவ்வளவுதான் இருந்தாலும் கூட நமச்சிவாய மந்திரத்தை சொல்றவங்களை எந்த பிணிகளும் அணுகவே முடியாது. அந்த பிணிகள் பிணிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? எந்த பிணியும் எவ்வளவு உலக பற்று வச்சிருந்தாலும் கூட இறைவனுடைய நாமத்தை, நமச்சிவாய என்ற நாமத்தை உச்சரிக்கும் பொழுது அவர்களுக்கு எந்த பிணியும் அணுக முடியாது. அந்த மந்திரம் அவர்களை காக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவது பாடலுக்கு நரகம் ஏழு புண்ணியங்களால் எள்ளினாலும் அப்படின்னா ஏழு வகையாக இருக்கிற நரகங்கள் அவனுக்கு இருந்தாலும் கூட என்னாகுமா? நமச்சிவாய நாமம் சொல்லும் பக்தன் முக்தி பெருமையை அடைகின்றான். அவ்வளவு வரம் தரும் இந்த பெருமானின் பெயர். எட்டாவது பாடலுக்கு இந்த இலங்கையில் ராவணன் போன்றவனும் நமச்சிவாய நாமம் சொல்லி மீண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த மந்திரத்தோட அதிசய சக்தி. ராவணன் இந்த மந்திரத்தால மீண்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்பதாவது பாடல், பிரமன் திருமால் போன்ற அந்த தெய்வீகர்களும் கூட துலங்காத நிலையில் அப்படின்னா அறியாத நிலையில் நமச்சிவாய மந்திரத்தால் உண்மையான ஆழமான உணர்வு அவர்கள் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லுது. பத்தாவது பாடல், சமணர்கள் புத்தர்கள் போன்றோர் கூறும் அந்த பாவமிக்க சொற்களை எல்லாம் சிவபெருமானுடைய பார்வை இல்லாமல் அவர்கள் விடமாட்டார்கள். ஆனால் அவரது அடியார்கள் இதை கேட்டு ஒளிந்தால் நமச்சிவாய மந்திரத்தை அழகாக ஏற்றுக்கொள்வார். எப்படின்னா அவர்கள் கூறும், சமணர்கள் பௌத்தர்கள் கூறும் அந்த பாவம் அடைந்த அந்த வார்த்தைகளை எல்லாம் விட்டுவிட்டு அடியார்கள் நமச்சிவாய என்கின்ற நாமத்தை மட்டும் உச்சரிப்பார்கள் அப்படின்னு சொல்லுது இந்த பாடல். 11வது பாடலுக்குரிய பொருள், இந்த நமச்சிவாய என்கின்ற இந்த வார்த்தை இந்த இசை நம் உலக பாசம் அணை கொண்டிருக்கும் நம்மளோட அந்த பற்று சங்கிலிகளை எல்லாம் வெட்டிவிடும். இந்த பாடலே ஒரு சரித்திர சங்கீதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருப்பதிகம் முழுவதுமே இந்த பொருளை தான் நிலை நிறுத்துகிறது.
நமச்சிவாய மந்திரம் ஒரு ஆழமான பக்தி, இது ஒரு மாணிக்க மந்திரம், அது மெய்ப்பொருளாக இருக்கின்ற ஒரு மந்திரம். உயிரை காக்கும் பல்நிலை சக்தி, நரகத்தின் அச்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கின்றது. வாழ்க்கை பொறுப்பு, நோய், இந்த பாவங்களை எல்லாம் மனதாலேயே நீக்குகின்றது அப்படின்னு சொல்றாங்க. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறையில காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்ற பதிகத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாடலோட பண் கௌசிகம், ராகம் பைரவி. இந்த பாடல் இடம்பெற்ற தலம் ஆச்சாள்புரம் திருநல்லூர் பெருமணம். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். இப்போதான் என்னோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்க. நம்ம இந்த தேவாரம் என்கின்ற இந்த இனிய இறைமயமான பயணத்தில் ஒவ்வொரு பதிகமுமே பொருளோட, பண்ணோட, ராகத்தோட நம்ம அனைவரும் இணைந்து பாடலாம். இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். இந்த பதிகத்தால் என்ன பயன்னா, நம்மளோட உலகப்பற்று அனைத்தும் நீங்குகிறது. இப்போ பாடலை பார்க்கலாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவில் நவீற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது செம்பொனார் திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கோடு அங்கையில் எண்ணுவார் தக்கவானவர் அத்தகுவே பது நக்கநாமம் நமச்சிவாயவே.
இயமன் தூதரும் அஞ்சுவரின் சொல்லால் நயம் வந்தோத வல்லார் தம்மை நண்ணினால் நியமந்தான் நினைவார்க்கு இனியான் வெற்றி நியமந்தான் நினைவார்க்கு இனியான் நேற்றி நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்திநாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ் புக நாடினர் ஆயினும் உரை செய்வாயினர் ஆயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் வீரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல் தன் பாதந்தான் மூடி நேடிய பண்பராய் யாதும் காண்பரிதாகி அலந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டல கையிலுண் கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்ட அமுது செய் நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையாழ் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. திருச்சிற்றம்பலம். சிந்தையால் மகிழ்ந்து இந்த பதிகத்தை பாடுனா என்ன பலன் நமக்கு? இந்த பந்த பாசத்தை எல்லாம் அந்த சிவபெருமான் அறுத்து நம்மை இன்புற செய்வார். அடுத்த பாடல் அடுத்த வீடியோல நான்காம் திருமுறையில் ஒரு பாடலை நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான்காம் திருமுறையில் ஒரு பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.